அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இது வெள்ளிக்கிழமை அரஃபா நோன்பு அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். ரெண்டு நாளாக சரியாக வீடியோ வந்திருக்காது, மின்னும் வீடியோவுமே அப்லோட் பண்ணியிருக்க மாட்டேன். மைண்டு கொஞ்சம் அப்செட், அதனால் பெருசாக வீடியோ எடுக்கிறதுக்கும் தோணலை. அதுக்கப்புறமா ஈத் அன்னைக்கு ஈவினிங் போல் நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் எல்லாம் வந்திருந்தாங்க. எனக்கு வீடியோவும் அப்லோட் பண்ணுறதுக்கு டைமும் கிடைக்கல. கரெக்டாக இருந்தது. இந்த ரெண்டு நாள் வந்து அப்படியே போயிடுச்சு. வெள்ளிக்கிழமை வந்து கஹபு சூரா ஓதுறது ரொம்பவுமே சிறப்பு. அதையும் ஓதி முடிச்சுட்டு தொழுகைக்காக பள்ளிக்கு போயிட்டேன் நான். இன்றைக்கி கொஞ்சம் நல்லா டைம் கிடச்சதுனால நான் குத்பாக்கு கரெக்டாக போயிட்டேன். அதனால் பயனெல்லாம் கேட்டுட்டு தொழுதுட்டு வரக்கு நல்லா இருந்தது மனசு. வந்ததுக்கப்புறமா அசர் தொழுதுட்டு தான் ஜூஸ் போட ஆரம்பித்தேன். வீட்டில் பைனாப்பிளும் பாலும் இருந்துச்சு. பைனாப்பிள் ஜூஸ் நாட்டு சக்கரை போட்டு புதினா இலை போட்டு அடிச்சிருந்தா நல்லா இருந்தது குடிக்கிறதுக்கு, ரீஃப்ரெஷ்ஷாக இருந்தது. கொஞ்சமாக பால் இருந்தது, ரோஸ் மில்க் கலக்கி வச்சாச்சு. ஜூஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டு துணி இருந்தது, அதையுமே மடிச்செல்லாம் வச்சுட்டு கரெக்டாக வரவும் நோன்பு திறக்கிறதுக்கு டைம் ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நல்லா துவா கேட்டுட்டு அரஃபா நோன்பை வந்து நல்லபடியாக முடிச்சாச்சு. நைட்டுக்கு வந்து டின்னர் ப்ரிப்ரேஷன் பண்ணணும். பயங்கர டயர்டு. காலையிலேருந்து வேலை, துணி துவைக்கிற வேலை, வீடு க்ளீன் பண்ணுற வேலைன்னு முதல் நாள் வெளியில் போயாச்சு. இன்றைக்கி பயங்கர வேலையாக இருந்தது. மருதாணி இலை பறித்து வச்சுட்டு இருந்தேன், அதையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு நைட் டின்னருக்கு வந்து எனக்கு தோசை, கார சட்னி.
அம்மிக்கு புண்ணாயிடுச்சு கையில் பாரு, ஆயிடுச்சு அம்மிக்கு. கண்டுக்கவே கண்டுக்காது. எதுக்கு?
மேடம் அங்கே எதுக்கு உட்காந்துருக்காங்கன்னா கறிக்காக. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி குர்பான் கொடுத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பங்கு வந்தது. அதை எடுத்து உருளைக்கிழங்கு போட்டு வேக வச்சு மின்னுக்கும் குட்டீஸுங்களுக்கும் கொடுத்தாச்சு. எனக்கு வந்து தோசையும் கார சட்னி, ஹஸ்பண்டுக்கு தோசையும் பீஃப் கிரேவி. நான் பீஃப் சாப்பிட மாட்டேன், அதனால் ஹஸ்பண்ட் கிரேவி கேட்டார். அதனால் அவருக்கு கிரேவி வச்சு நைட் டின்னர் முடிச்சாச்சு. ஈத் விலாக் நான் அப்லோட் பண்ணுறேன், குட்டியாக தான் இருக்கும்.